ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். இந்த செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனனகால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்போதுலேருந்து எப்போ அப்படின்னு பார்க்க போகிறோன்னா, இப்போ இருக்கிற இடம் வந்து செவ்வாய் வந்து மேஷராசியில் சனியின் மூன்றாம் பார்வையில் இருக்கார். ஆனால் இப்போ நடக்கக்கூடிய கிரக பயிற்சி, அதாவது செவ்வாய் பயிற்சியானது அனைத்து ராசி நண்பர்களுக்கும், அதாவது 12 ராசிக்காரர்களுக்கும் நல்ல விஷயத்தை தரக்கூடிய வகையில் தான் இருக்கும். இது கொஞ்சம் முன்ன பின்ன மாறுபாடு இருக்கும். அது செவ்வாய் இருக்கக்கூடிய உங்கள் ராசியிலேருந்து இருக்கக்கூடிய இடத்தையும் உங்களுடைய லக்னத்துக்கு ஏற்றாற் போலையும் இடமாறுதல் ஏற்படுறதுக்கும் அதனாலையும் பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பயிற்சிக்கு ஏன் இவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னு கேட்டால், guru peyarchi, சனி பயிற்சி இதெல்லாம் ஒரு விதத்தில் நற்பலன்களை கொடுக்கும். தெரிஞ்சிடும் இது நமக்கு சங்கடம் நல்லது நடக்கும் அப்படின்ட்டு. ஆனால் இந்த செவ்வாய் பயிற்சிங்கிறது வந்து உங்களுடைய பதவி சார்ந்ததாக இருக்கும். உங்களுடைய பதவியில் முக்கியத்துவம் கிடைக்கணும் அப்படின்னா இந்த செவ்வாய் பயிற்சி சாதகமாக இருந்தால் நல்லது நடக்கும். இந்த செவ்வாய் பயிற்சி எப்போ நடக்க போகிறது இந்த மாதம் அப்படின்னு கேட்டால், ஜூலை மாதம் 12ஆம் தேதி, அதாவது ஜூலை 12, 2024 மாலை 6:15 செவ்வாய் மேஷ ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். ரிஷப ராசியில் ஏற்கனவே குரு இருக்கார். செவ்வாய் சனி பார்வையில் இருந்தார். மேஷ ராசியில் ஸ்தான பலம் ஆட்சி பலத்தோடு இருந்தார். அங்கேருந்து பயிற்சியாகி ரிஷபராசிக்கு வந்து குருவோடு இணையறாரு. இந்த இடத்துல குருவோடு இணையறதுனால குரு மங்கள யோகம் ஏற்படுகின்றது. குரு மங்கள யோகம் அப்படிங்கிறது வந்து ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான பலன்களை கொடுக்கும். ராசியில் குரு மங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா தன்னம்பிக்கை, எடுத்த காரியத்தில் ஸ்திரமான தீர்க்கமான முடிவு எடுக்கிறது போன்ற விஷயங்கள் நடக்கும். இரண்டாம் இடத்திற்கு குருமங்கள யோகம் ஏற்பட்டதுன்னா குடும்பத்தில் சுப விஷயங்கள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் விரயஸ்தானத்துக்கு ஏற்பட்டதுன்னா உங்களுக்கு சுப செலவுகள் ஏற்படும். அதாவது சுப விரயங்களை காட்டிலும் இது வந்து, அதாவது சுப விரயம்ங்கிறது வந்து குடும்பத்தில் நல்ல விஷயம். இந்த விரயஸ்தானத்தில் குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து சுப விரயங்கள், வெளிநாடு பயணம், கடன் சார்ந்த விஷயங்களில் கடன் நடைபெறுவது போன்ற விஷயங்கள்லாம் நடக்கும். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றார் போல பலன்கள் மாறுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த செவ்வாய் பெயர்ச்சியானது ஜூலை 12ஆம் தேதி சாயந்தரம் 6:15, அதாவது 12/7/2024 ஈவினிங் 6:15 PMக்கு மேஷ ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகி அந்த இடத்துல எத்தனை நாள் வரைக்கும் இருக்காருன்னா ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை, ஆகஸ்ட் 26 ஆகஸ்ட் 2024 வரைக்கும் அந்த இடத்துலையே இருக்க போகிறாரு. அதாவது ரிஷப ராசியிலே இருக்க போகிறாரு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அதில் ஒரு 26 நாள், இதில் ஒரு 18 நாள், கிட்டத்தட்ட ஒரு 44 நாட்கள். ஒவ்வொரு இடத்துல மாறுபடும். சில இடத்துல 40 நாள், சில இடத்துல 38 நாள், சில இடத்துல 44 நாள் அப்படின்ட்டு டியூரேஷன் மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இப்பொழுது இந்த ரிஷபராசிக்கு பயிற்சியாகின்ற காரணத்தினால, குருமங்கள யோகத்தை ஏற்படுத்துகின்ற காரணத்தினால அனைத்து ராசி நண்பர்கள் 12 ராசிக்காரர்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சுப பலன்களை தரக்கூடிய வகையில் இருக்கார். இந்த ரிஷப ராசிக்கு வரதுனால பலன்கள் எப்படி இருக்கும், உங்கள் ராசிக்கு எப்படிப்பட்ட பலன்களை அடைய போகிறீர்கள் அப்படிங்கிறத இப்போ உங்களுக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த எபிசோடில் நம்ம பார்க்க போகிறோம். இதன் மூலமாக உங்களுக்கு சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் ப்ளஸ் மாதாந்திர பலன்கள் சொல்லப்படுகின்ற பரிகாரங்களையும் சேர்த்து செய்வதன் மூலமாக செவ்வாய் மற்றும் குருவின் சேர்க்கை உங்களுக்கு அமோகமான யோகத்தை வழங்கிடுவார். அதற்குண்டான பலாபலன்களை இப்பொழுது ஆராய்வோம். கும்பராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் நான்காம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. பொதுவாக மூன்றாம் இடத்துல செவ்வாய் இருக்கிறது 3, 6, 10, 11 ஆகிய இடங்களில் செவ்வாய் இருந்தால் உங்களுக்கு நல்லது நடக்கும். வீடு தொடர்பான விஷயத்தில் வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் இப்போ உங்கள் நாலாம் இடத்துக்கு பூமிக்காரகன் பூமி ஸ்தானத்துக்கு நாலாம் இடத்துக்கு வந்து இருக்கிறதுனால, குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால வீடு மனை மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஆரோக்கிய விஷயத்தில் மருத்துவ உதவிகள் தேவைப்படுகின்ற சூழ்நிலை. நாலாம் இடத்திலிருந்து உங்கள் ராசிக்கு 4, 5, 6, 7, ஏழாம் இடத்தை பார்க்குறாரு. அதாவது இடுப்பு பகுதி மர்மஸ்தானங்களை பார்க்கறதுனால நீங்கள் பெண்களாக இருந்தாலும் சரி ஆண்களாக இருந்தாலும் சரி அந்த இடுப்பு பகுதியில் ஏதாவது கத்தி வைக்கிற மாதிரி சூழ்நிலை வந்ததுன்னா சீக்கிரமாக போய் மருத்துவரை நாடுவது அவசியம். உங்களுக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் இருக்குது, யூட்ரஸில் பிரச்சனை இருக்குது, இல்லை இடுப்பில் பின் இடுப்பில் வந்து அந்த ஸ்பைனல் கார்டில் ஏதாவது சின்னதாக வலி இருக்குது, பைல்ஸ் பிரச்சனை இருக்குது, இப்படி ஏதாவது ஏன் ஈவன் சியாட்டிகான்னு சொல்லக்கூடிய இந்த நரம்பு இழுக்கு நரம்பு இழுக்கிறது ஏதாவது இருந்தாலோ இல்லை வெரிகோஸ் வெயின்ஸ் இருந்தாலோ எது இருந்தாலும் சரி, இடுப்பு பகுதியில் எது இருந்தாலும் சரி, ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் மருத்துவ உதவியை நாடுவது அவசியம். இப்போ உங்களுக்கு உங்கள் உடம்புல கொஞ்சம் கத்தி வைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அதற்குண்டான தீர்வுகளும் கிடைக்கும். ஆனால் இந்த குருவோடு சேர்ந்த செவ்வாய் உங்களுக்கு நன்மைகளைத்தான் ஏற்படுத்துவார். கத்தி ரத்தத்தை நஷ்டப்படுத்த மாட்டார். அதனால் கவலைப்படாதீங்க. பூமி தொடர்பான தொழில் செய்யக்கூடிய நபர்கள் சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும், சிலருக்கு ஒரு ப்ராஜெக்ட்லேருந்து வெளியில் வரக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை இருக்குது. இதில் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் பூர்த்தியாகக்கூடிய வகையில் இருக்குது. அதாவது உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்களே உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பு. என்ன காரணம் அப்படின்னா, சுக்கிரன் வந்து 7ஆம் இடத்துக்கு வரும்பொழுது செவ்வாயின் பார்வையில் வந்துடுவார். அது வந்து ஜூலை மாத கடைசியில் வருது. அந்த சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் மீது காழ்ப்புணர்ச்சியோடு செயல்பட்டவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு சாதகமாக மாறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து கெட்டவனை நல்லவனை மாற்றி கொடுப்பான். உங்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருந்தால் கணவன் மனைவி உறவுலையோ பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் ரிலேஷன்ஷிப்லேயோ பிரச்சனைகளை ஏற்படுத்துவார். நண்பர்கள் மத்தியில் அவச்சொல்லை ஏற்படுத்துவார். ஆனால் இந்த செவ்வாயின் பார்வையில் சுக்கிரன் விழும்போது அதே சுக்கிரன் உங்களுக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுத்து கெட்டவன்லாம் உங்களுக்கு நல்லதாக மாறுவான், கெட்டவன்லாம் உங்களுக்கு நல்லது பண்ணிட்டு போவான். அப்பேற்பட்ட யோகமான காலம் ஆரம்பம். கிட்டத்தட்ட ஒரு 44 நாள் உங்களுக்கு மன நிம்மதி ஏற்படுகின்ற, ஆரோக்கிய நிம்மதி ஏற்படுகின்ற, ஆரோக்கியத்தில் மருத்துவ ரீதியாக உடம்புல ஏதாவது ஒரு உடம்புல வளர்ச்சி இருக்குது, எக்ஸ்ட்ரா க்ரோத் இருக்குது, அதை கட் பண்ணி ஆப்ரேஷன் பண்ணி தூக்கி போடக்கூடிய யோகம் ஏற்படும். ஆப்ரேஷன் பண்ணுறது ஒரு வலியாக இருந்தாலும் அதை தூக்கி போட்டதுக்கப்புறம் உங்கள் உடம்புல வலி நிவாரணம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னா தாயாருடைய ஆரோக்கியத்திலும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். உங்களுடைய சொத்து சம்பந்தப்பட்ட இது ஏதாவது அடமானம் வச்சுருந்தீங்கன்னா அதை மீட்டெடுப்பதற்குண்டான முயற்சிகள் வெற்றியை தரும். சிலருக்கு இடமாற்றம் ஏற்படும். அதாவது ஒரு இடத்த விற்று அந்த இடத்துலேருந்து நீங்கள் காலி பண்ணுற மாதிரி சூழ்நிலை வந்ததுன்னா அதுவும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான். ஸோ மொத்தத்தில் இந்த செவ்வாய் பயிற்சியானது இந்த கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு நல்ல மாற்றங்களை தரக்கூடிய வகையிலையும் கணவன் மனைவி உறவில் சிறு சங்கடத்தையும் ஏற்படுத்தக்கூடிய, ஏன்னா 7ஆம் இடத்துக்கு செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால அந்த தாம்பத்தியத்தில் ஒரு சிறு சங்கடம் மனஸ்தாபம் ஏற்படும். அதனால் கொஞ்சம் யார் விட்டு கொடுக்கறதுங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. விட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். விட்டு கொடுத்தவன் கெட்டு போவதில்லைங்கிறதுனால நீங்கள் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுக்கறதுக்கு முயற்சி எடுங்க. உங்களுடைய எதிரிகள் கூட உங்களுக்கு நன்மை பாராட்டுவார்கள். இதன் மூலமாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படும். இந்த ஜூலை டு ஆகஸ்ட் 26 இந்த காலகட்டத்தில் 44 நாட்களுக்கு இந்த கும்பராசி நண்பர்களுக்கு உண்டான பரிகாரம் என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு ஆரோக்கிய சங்கடம் ஏற்படாமல், வீடு மாற்றம் ஏற்படாமல், இல்லை வீட்டில் நல்ல முறையில் மாற்றங்களை ஏற்படுத்துறதுக்கு என்ன பரிகாரம் பண்ணால் எங்களுக்கு நல்லது சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் வழிபாடு, சிவன் மற்றும் முருகன் வழிபாடு சேர்ந்து பண்ணணும். சிவன் அதாவது முருகன் வழிபட்ட சிவஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவதன் மூலமாக உங்களுக்கு மன அமைதி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லாட்டி வைத்தீஸ்வரன் கோயிலில் எப்படி மெயின் வந்து சிவனாக இருந்து பக்கத்தில் முருகன் இருக்காரோ, சுப்பிரமணிய சுவாமி இருக்காரோ, அந்த மாதிரி ஸ்தலங்களுக்கு சென்று வழிபட்டு வருவது அல்லது அந்த தெய்வங்களை மனதார தியானித்து வருவதன் மூலமாக உங்களுடைய ஆரோக்கிய சங்கடங்கள் மற்றும் வீடு மாற்றம் போன்ற சங்கடங்களிலிருந்து உங்களை காப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்தி கொடுப்பான் அந்த அப்பனும் மகனும். இதில் சொல்லப்பட்டுள்ள பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும். அதற்குண்டான பலாபலன்களின் மூலமாக உங்களுக்கு நற்செய்திகள் வந்து சந்தோஷமான அனுபவங்களை பெற்றிட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த செவ்வாய் பெயர்ச்சியின் பலன்கள் மட்டுமல்லாமல் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்திற்கு உண்டான பலன்கள், ஏன்னா உங்களுடைய லக்னத்துக்கு இந்த செவ்வாய் பெயர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சுக்கிரன் பெயர்ச்சி எப்படி இருக்கும், உங்களுடைய லக்னத்துக்கு சனி வக்கர பயிற்சி எப்படி இருக்கும். அக்டோபர் மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு குரு வக்கர பயிற்சி அடைவார். அந்த குரு வக்கர பயிற்சி உங்களுடைய லக்னத்துக்கு எப்படிப்பட்ட பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிற தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ள விருப்பம் உள்ளவர்கள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது direct appointment number plus WhatsApp number 2 number கொடுத்துருக்கோம். சென்னையில் நான் இருக்க, சென்னையில் இருக்கிறவங்க இந்த டைரக்ட் அப்பாயின்மெண்ட் நம்பர் தொலைபேசி மூலமாக அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்து நேரில் வந்து பார்க்கலாம். சப்போஸ் வர முடியாதவங்க இந்த வாட்ஸ்அப் நம்பரில் உங்களுடைய பிறந்த விவரங்களை, உங்களுடைய ஜாதகம் எனக்கு தேவையில்லை, உங்களுடைய பிறந்த விவரங்கள், அதாவது உங்களுடைய பெயர், இனிஷியல், அதாவது அப்பா பெயரோட முதல் எழுத்து, பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் ஆகிய விவரங்களை தெரிவித்து வாட்ஸ்அப் மூலமாக தெரிவித்து உங்களுடைய கேள்விகளையும் பகிர்ந்து கொண்டு அதற்குண்டான பலாபலன்களை, தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்ளலாம். அதற்கு கன்சல்டேஷன் சார்ஜ் உண்டு. அதெல்லாம் என்னங்கிறத நீங்கள் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பேசுங்கள். உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.